ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். இன்னைக்கு ஒரு நல்ல பதிவு. நிறைய சாய் பக்தர்கள் பிரார்த்தனை நேரத்தில் நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்துக்கு எழுதி போடுறாங்க. இங்கே நேராக அல்லது தொலைபேசியில் என்கிட்ட சொல்கிறாங்க, அல்லது வெளிநாட்டிலிருந்து அப்பா இந்த பிரார்த்தனை சீட்டில் எழுதுங்க, எனக்காக எழுதி அந்த பிரார்த்தனை பாக்ஸில் அந்த பெட்டியில் போடுங்க, அதை எடுத்து படிங்க, அந்த மாஸ் ப்ரேயரில் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்காக அவங்களுடைய பெற்றோர்களோ அவங்க தாத்தா பாட்டியோ கஷ்டப்பட்டு வருந்தி எழுதுகிறாங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் வாழக்கூடிய அன்பர்களை நம்ம சந்திக்கும்போது, என் பிள்ளைக்கு 30 வயசு தாண்டுது, 40 வயசு தாண்டுது, 45ஏ தொட்டுட்டான், கல்யாணம் ஆகலை. இந்த பிள்ளை பெண் பிள்ளைய கூட கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்க. எவ்வளோ நாளைக்கு வாழ முடியும்? காசு நிறைய கையில் இருக்குது, நிறைய செலவு பண்ண முடியும், நிறைய என்ஜாய் பண்ண முடியும். ஆனால் வயசாகிட்டோன்னா ஒரு துணை வேணும் இல்லையா? வயசான நேரத்தில் ஒரு துணை இல்லைன்னா அவங்களை பார்த்துக்கிறதுக்கு யார் தான் இருப்பாங்க? பெரியவங்கெல்லாம் போய் சேர்ந்துடுவோம். நாங்கள்லாம் போய் சேர்ந்த பிறகு இந்த பிள்ளை தனியாக இருக்கும். அப்போ எப்படி தான் அவங்களுக்கு வைத்தியம் பார்க்குறது, எப்படி தான் அவங்களுக்கு ஒற்றையில் இருந்துட்டு எப்படி கஷ்டப்படுவான்னு தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. முக்கியமான விஷயந்தான் அது, முக்கியமான நியாயமான ஒரு வருத்தம் தான் அது. நம்ம பிள்ளைங்களுக்கு சமமான வயது இருக்கவங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆகி குழந்தைகளோடு இருக்கிறாங்க, குடும்பத்தோடு நல்லா சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஆனால் நம்ம பிள்ளையோ ஒரு நல்ல வரனே அமைய மாட்டேது. நிறைய வரன் பார்த்துட்டோம், ஏதோ தட்டி தட்டி போகுது, அதில் எந்த வரனுமே அமையலை. எந்த வரன் வந்தாலும் கூட சரி, அது தடைப்பட்டுக்கிட்டே போகுது. நல்ல வரன் தான் இருக்குது, நல்ல தகுதியான இடம் தான் கிடைக்குது, அழகாக இருக்கிறாங்க, அம்சமாக இருக்கிறாங்க, ஐஸ்வர்யமாக இருக்கிறாங்க, இருந்தாலும் தடைப்படுது. நாங்கள் போகும்போது அவங்க போயிடுறாங்க, அவங்க வரும்போது நாங்கள் போயிடுறோம், இப்படியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டும் ஒரு பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரம் எப்படின்னா, எந்த பிள்ளைக்கு திருமணம் நடக்கலையோ, எந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கலையோ, அந்த பிள்ளையினுடைய பிறந்த நாளில் அதே நட்சத்திரத்தில் நீங்கள் ஒரு ஏழைக்கு ஒரு வஸ்திரதானம் பண்ணணும். நீங்களே பார்க்கலாம், உங்கள் ஏரியாவில் பார்த்து கொடுக்கலாம் ஒரு ஏழைக்கு. அல்லது அந்த ஃபீஸ் கட்டலாம், அவங்களுக்கு கல்விக்கு உதவி செய்யலாம். அதையும் தாண்டி நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் இந்த மாதிரி பாபாவுடைய ஆலயங்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். இப்படிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டுவார் சாய் பகவான். அதே மாதிரி ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரை அந்த நேரத்தில் குலதெய்வத்தை, உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரியா? தங்கம் வெள்ளி இதில் வச்சு தாலி செய்து அம்மனுக்கு மஞ்சள் கிழங்க குலதெய்வத்துக்கு காணிக்கையாக கொடுக்கலாம். அல்லது நம்ம பாபாவுக்கு கொலுசு வாங்கி சாத்தி பிரார்த்தனை பண்ணலாம். அதே மாதிரி அந்த காணிக்கையை செலுத்தும் போது தவறாமல் வெத்தலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வாங்கி வச்சு உங்களுக்கு இஷ்டப்பட்ட அந்த அம்மன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம். பாபாவுடைய கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணலாம். உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து மனதால் வேண்டிக்கிட்டீங்கன்னாக்கா திருமணம் நிச்சயமான பிறகு, எப்படி திருமணம் நிச்சயமான பிறகு உங்ககிட்ட பாபா உங்ககிட்ட வந்து நான் வந்து நன்றி சொல்கிறேன், சிறப்பாக அர்ச்சனை பண்ணுறேன் மீண்டும் வந்து அப்படின்னு செய்து ஏழை எளியவர்களுக்கு குறைந்தது 7 பேருக்காவது அன்னதானம் செய்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாக்கா கண்டிப்பாக இந்த திருமணம் நடந்தே தீரும். அதையும் தாண்டி திருச்சி இருக்குது பார்த்தீங்களா? திருச்சி வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு அங்கே இருக்குது. அங்கே லால்குடி போயிட்டு அங்கேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லால்குடி போகலாம். அங்கேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இடையாற்று மங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. எப்படி? இடையாற்று மங்கலம். அந்த ஊரில் மங்களேஸ்வரர், மாங்கல்யேஸ்வரர், மாங்கல்யத்தை நமக்கு பிளஸ்ஸிங் பண்ணுறது மாங்கல்யேஸ்வரர் கோவில் இருக்கிற மாங்கல்ய மகர்ஷியை வழிபாடு செய்து திருமணம் நிச்சயமான பிறகு உங்களுக்கு முத பத்திரிகையை நான் வந்து உங்களுக்கு வைக்கிறேன், சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாக்கா உங்கள் வீட்டு கல்யாணம் கரகரப்பாக நடக்கும். பாபாவே வந்து நடத்தி கொடுப்பாரு, நம்ம பாபாவை நடத்தி கொடுப்பார். ஒருவேளை அந்த இதுக்கு திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் நீங்கள் வர முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க போயிருக்கேன். தமிழ்நாட்டில் இந்த மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் போகலாம். வெளி மாநிலங்களில், வெளி ஊர்களில், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு போக முடியல அப்படின்னா நாங்கள் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பிச்சு இந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிரசாதத்தை அனுப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணுமானா இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அல்லது எனக்கு நேராக ஃபோனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்கள் திருமணம் நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டுவார் சாய் பகவான். நிச்சயம் நடக்கும். இதே மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த பரிகாரங்களை எல்லாத்தையுமே செஞ்சார் ஒரு அமைச்சர். இப்போ கரண்ட்டில் அமைச்சராக இருக்கார் தமிழ்நாட்டில். அவருடைய மகனுக்கு அழகான ஒரு பெண் கிடச்சி நல்லபடியாக வாழ்கிறாங்க. இங்கே வந்து நன்றி செலுத்துனாங்க. அந்த இன்விடேஷனை கொண்டு வச்சாங்க. என்னை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ண சொன்னாங்க. ஒரு நல்லா இருக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பெண்ணுக்கோ உங்களுடைய பேத்திக்கோ பையனுக்கோ திருமணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக வேண்டிக்கங்க. அப்பா இருக்கிறாரு, அப்பா துணை இருப்பார். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக நடக்கும், சீக்கிரமாக நடக்கும். சீக்கிரமாக பேர பிள்ளைகளை நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. சரியா? மீண்டும் அடுத்த பதிவில் இந்த நல்ல ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் தேவைப்படும், அவங்களுக்கும் இது உதவும். இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு பரிகாரமோ ஏதாவது ஒரு ஆன்மீக தகவலோ உங்களுக்கு வேணுமானா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக அது நல்லது நடக்கும். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.